அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில நாங்கள் வந்து முதலாம் அயனாக்கற் சக்தி என்ற எண்ணக்கரு தொடர்பான சில தெளிவுபடுத்தல்களை பார்ப்போம். முதலாம் அயனாக்க சக்தி என்றதை வந்து ஒரு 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 மூலகத்தை உதாரணமா வச்சு நாங்கள் விளங்கப்படுத்துவோம். முதலாம் அயனாக்க சக்திக்குரிய வரைவிலக்கணம்னு சொல்லிக்க, ஒரு வாயு நிலையில காணப்படுகின்ற மூலக அணு ஒன்றின் ஈட்டோட்ல இருக்கக்கூடிய இலத்திரன் ஒன்றை அகற்றி வாயு நிலையில இருக்கக்கூடிய அந்த மூலகத்தின் நேர் அயன் ஒன்றை உருவாக்குறதுக்கு தேவையான இழிவளவான சக்தியத்தை முதலாம் அயனாக்க சக்தி என்று சொல்றோம். இதை நாங்க சோடியத்தை வச்சு கொண்டு விளங்கப்படுத்தினோம்னா சோடியத்தின் அணுக்கட்டமைப்பு நடுவுக்குள்ள கரு இருக்கும். கரு வந்து நேரேற்ற முடியாது. சோடியத்துல வந்து மொத்தம் 3 சக்தி மட்டங்கள் இருக்குது. முதலாவது சக்தி மட்டத்துல 2 இலத்திரன், அடுத்ததுல 8 இலத்திரன், கடைசி ஓட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இலத்திரன் காணப்படும். இந்த ஒரு இலத்திரன் வந்து அகற்றப்பட்டதுன்னு சொன்னால் அங்க இலத்திரன் வந்து ஒன்று குறைஞ்சதுன்னு சொன்னா நேரயன்கள் எண்ணிக்கை வந்து கூடிடும். ஆகவே Na+ என்ற ஒரு அயனை உருவாக்கி கொள்ளும். அப்படி இந்த அயனை உருவாக்குறதுக்கு வழங்க வேண்டிய எளிவளவான சக்தியைத்தான் முதலாம் அயனாக்க சக்தி என்று சொல்றோம். இது வந்து கூட்டத்தின் வழியே ஆவர்த்தனத்தின் வழியே இடமிருந்து வலமா செல்லைக்குள்ள இந்த முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் பாத்தீங்கன்னு சொன்னா அதிகரிச்சு கொண்டு போகும். ஆனா இதுலயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. ஏன் அதிகரிக்குதுன்னு கேட்டா கருவேற்றம் வந்து இடமிருந்து வலமா போயக்குள்ள அணுவன், அதாவது கருவில் இருக்கக்கூடிய புரோத்திரன்கள் எண்ணிக்கை அதிகரிக்க போது அப்ப கருவால கடைசி ஓட்டுல இருக்கக்கூடிய இலத்திரனுக்கு இடப்பட்ட அந்த கவர்ச்சியும் வந்து என்ன செய்யும், அதிகரிக்கும். ரெண்டபடியா அந்த கவர்ச்சியை மீறி நாங்கள் ஒரு இலத்திரனை அகற்ற வேணும் என்று அதிகளவான சக்தியை கொடுப்போம். அதன் காரணமா முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் வந்து கூடும். ஆனா ரெண்டு இடங்கள்ல ரெண்டாவது கூட்டத்துல இருந்து மூன்றாவது கூட்டத்துக்கு போய்க்கே, அது மாதிரி அஞ்சாம் கூட்டத்துல இருந்து ஆறாம் கூட்டத்துக்கு போய்க்கே கூடுவதற்கு பதிலாக முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் சிறிதளவில குறையும். அதுக்கு காரணம் அங்கே ஏற்படுற திரையீட்டு விளைவுன்னு சொல்லுவோம். திரையீட்டு விளைவுன்னு சொன்னா அந்த கடைசி ஓட்டுல காணப்படக்கூடிய இலத்திரன்களை அதுக்கு முன்னால் ஓட்டுல காணப்படக்கூடிய இலத்திரன்கள் மறைக்கிறது தான் திரையீட்டு விளைவு என்று சொல்லுவோம். இப்படி மறைக்கிறபடியா கருவின் கவர்ச்சி அந்த இடத்துல குறையும். அதனால அயனாக்கற் சக்தியும் அந்த இடத்துல குறையுது. அதான் 2ல இருந்து 3க்கு போய்க்கேன், அஞ்சாம் கூட்டத்துல இருந்து ஆறாம் கூட்டத்துக்கு போய்க்கேன் முதலாம் அயனாக்க சக்தி சிறிதளவில குறையிறதுக்கான காரணமாக அமையும். அப்ப அப்படி பார்த்தோம்னா முதலாம் அயனாக்க சக்தி யாருக்கு மிக அதிகம் என்றால் எட்டாம் கூட்ட மூலகங்களுக்கு தான் மிக அதிகமாக காணப்படும். முதலாம் கூட்ட மூலகங்களுக்கு மிக குறைவாக காணப்படும். மேலும் கூட்டம் வழியே மேலிருந்து கீழாக பார்க்கக்குள்ள, சரியா, கூட்டத்தின் வழியே மேலிருந்து கீழாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தா அயனாக்க சக்தி பெருமானம் வந்து குறைவடை. அதுக்கு என்ன காரணம்? மேலிருந்து கீழா வரைக்கும் சக்தி மட்டங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். இப்போ ஐதரசன் ஹீலியத்துக்கு ஒரு சக்தி மட்டம் தான் இருக்கு. லித்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆவர்த்தனம் 2 சக்தி மட்டம். சோடியத்துக்கு மூன்றாவது ஆவர்த்தனம், அப்ப 3 சக்தி மட்டம். பொட்டாசியம் கல்சியம் அதுகளுக்கு 4 ஆவர்த்தனம், ஆகவே 4 சக்தி மட்டம். சக்தி மட்டங்கள் எண்ணிக்கை கூட கூட கருவுக்கும் இறுதியோட்டில் காணப்படக்கூடிய இலத்திரனுக்கு விடப்பட்ட தூரம் என்ன செய்யும்? கூடும். இப்ப தூரம் கூடிச்சண்டா கருக்கவர்ச்சி என்ன செய்யும்? குறை. கருக்கவர்ச்சி குறைஞ்சதுன்னு சொன்னா முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் என்ன செய்யும்? குறை. இப்ப கூட்டத்தின் வழியே மேலிருந்து கீழ் நோக்கி போய்க்குள்ள முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் குறைவடையும் என்றதை ஞாபகத்துல வச்சிருக்கவும். அதே மாதிரி முதலாம் அயனாக்க சக்தி அளவிடுகின்ற அந்த அலகுக்கு உரிய அலகு பார்த்தீங்கன்னா கிலோஜூல் பெர் மூலாக இருக்கு. கிலோஜூல் மூல் -1. இதான் முதலாம் அயனாக்க சக்தி அளக்கிற அலகு. இதுல நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த வரைவு அணுவெண்ணுக்கும் முதலாம் அயனாக்க சக்தி பெருமானத்துக்கும் உரிய வரைவு பாத்தீங்கன்னா வரைவின் உச்ச புள்ளிகள்ல எட்டாம் கூட்ட மூலகங்கள்லாம் காணப்படும். முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் எட்டாம் கூட்டத்துக்கு தான் அதிகம். அதுலேயும் ஹீலியத்துக்கு மிக அதிகமா இருக்கும். காரணம் வந்து அவற்றை அணு ஆரை சிறிது. என்னோட ஒரு சக்தி மட்டும்தான் இருக்க போகுது. இப்ப மேலே இருக்கிறபடியே கறக்க வச்சு கூட அயனாக்க சக்தி கூட. ஹீலியத்திலும் பார்க்க நியோனுக்கு குறைவு, நியோனிலும் பார்க்க ஆர்கனுக்கு குறைவு. காரணம் சக்தி மட்டங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறபடியே அணுவாரை கூடி அயனாக்க சக்தி குறை. மற்ற வரைவின்ற கீழ்ப்பகுதிகளில் வாரது பார்த்தீங்கன்னா முதலாம் கூட்ட மூலகங்களா இருக்கும். சரியா? முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் குறைஞ்சது முதலாம் கூட்டம். மற்றபடி ஒரு பெரிய வீழ்ச்சி நடக்கிற இடங்கள்ல ஆவர்த்தனம் மாறும். சரிதானே? இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா நான் சங்கிலி அடைப்பால காட்டுற இடங்கள் எல்லாம் ஆவர்த்தனங்கள் மாறுற இடங்களா இருக்கு. சரியா? ஐதரசன் ஹீலியம் முதலாம் ஆவர்த்தனம். ஹீலியத்துல இருந்து அங்க லிதியத்துக்கு போயக்குள்ள அங்க சரியான வேறுபாடு இருக்கும். ஏன்னா ஹீலியம் எட்டாம் கூட்டத்தை சேர்ந்த மூலம், லிதியம்ன்றது முதலாம் கூட்டம். ஆகவே எட்டாம் கூட்டத்துக்கு மிக கூடிய அயனாக்க சக்தி இருக்கு, முதலாம் கூட்டத்துக்கு மிக குறைந்த அயனாக்க சக்தி. இப்ப பெரிய ஒரு வீழ்ச்சி அங்க நடந்ததுண்டா அதை வச்சுக்கொண்டு அந்த இடத்துல ஆவர்த்தனம் மாறுது என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில இது முதலாவது ஆவர்த்தனம், இது வந்து ரெண்டாவது ஆவர்த்தனம், இது வந்து மூன்றாவது ஆவர்த்தனம், பொட்டாசியம் கல்சியம் நாலாவது ஆவர்த்தனமாக அமையும். அது மாதிரி இதுல பாருங்க, ரெண்டாவதுல இருந்து மூன்றாம் கூட்டத்துக்கு போய்க்க அயனாக்க சக்தி பெருமானம் குறையும் என்று பார்த்தோம். இந்த பெரிலியம்ல இருந்து போரனுக்கு போய்க்க பாருங்க, சிறிதளவுல குறையுது. மெக்னீசியத்துல இருந்து அலுமினியத்துக்கு போய்க்க பாருங்க, குறையுது. அதே மாதிரி 5ல இருந்து 6க்கு போய்க்க குறையுது. ஹைட்ரஜன்ல இருந்து ஆக்சிஜன், அதே மாதிரி பாஸ்பரஸ்ல இருந்து சல்பர் சிறிதளவில் தான் குறையும். அதுக்கு பிறகு அதிகரிச்சு கொண்டு போகும். இவ்வளத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டா முதலாம் அயனாக்க சக்தி சரி.